நூற்று எட்டு சங்காபிஷேகம் சத்திரம் கருப்பூர் சிவாலயத்தில் பக்தர்கள் தரிசனம். kumbakonam அருகே உள்ள சத்திரம் கருப்பூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் பழமையான மீனாட்சி அம்மை உடனுறை சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை மாத கடைசி திங்கட்கிழமையை ஒட்டி நூற்றி எட்டு சங்காபிஷேகம் சிறப்பு யாகமும் நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் பல்வேறு மூலிகைகளை கொண்டு நடத்திய இந்த யாகத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் சுவாமி மற்றும் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
வாக்தேவி வித்மஹே பிரம்மபத்னி தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஹம்ச ஹம்சாய வித்மஹே பரமஹம்சாய தீமஹி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஹம்ச ஹம்சாய வித்மஹே பரமஹம்சாய தீமஹி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஹம்சாய தீமஹி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஏஜாபாதன காலாபாதன துர்நிமித்தியர்த்தம் சாந்தியர்த்தம் அத்ர ஹோமம் முனேது. ஓம் ஸ்ரீ பரம் சும் பட் பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ பம் சும் பட் பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ பம் சும் பட் பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா. ஓம் பிரப் பிரப் புரான் கோர கோர தரான் தனுரூப தனுரூப சத சத அரிகம் தத்வா குண்டாந்திகம் ததேத் பரிநிமிட்டர பரிஸ்தரமான் அக்னோ பிரகரதே. அக்ரமஸ்ய மூலம் கற்பூரஜோதே.